வியூவர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கிட்ட அப்படியே வந்து சீன்றாங்க. என்ன தான் வந்து சீன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தானே வந்து எல்லாருக்கும் வந்து அப்படியே வந்து இதுவாக இருக்குது. இப்போ வந்து மல்லி வந்து மலடி அப்படிங்கிறத வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி வந்து புதுசாக வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுடர் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஷாப்பிங் போயிருந்தேன் மல்லி, உனக்காக வந்து புடவையெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், இங்கே பாரு, இது வந்து வெறும் சீப்பான புடவை தான், வெறும் ஆறாயிரம் ரூபாவில் வந்து வாங்கியிருக்கேன் உனக்காக. ஆறாயிரன்றதே வெறும் சீப்பாக, ஆடா பாவிங்களா, ஆறாயிரம் ரூபாய்க்கு வந்து எத்தனை புடவை எடுக்கலாம், ஐயோ அதுக்கு மேலே அவளுக்கு வந்து எடுத்துகிட்டு போக போல். ஸோ அப்படியெல்லாம் வந்து காஸ்ட்லியாக யூஸ் பண்ணுற புடவை தான் வந்து மல்லியே வந்து ஆறாயிரத்தில் வந்து யூஸ் பண்ணுறான்னா, அப்போ இந்த சுடரெல்லாம் வந்து சும்மாவே வந்து நான் வந்து பணக்காரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பீத்திக்கிட்டு இருக்காளே, இவெல்லாம் வந்து எந்த லெவலுக்கு வந்து யூஸ் பண்ணியிருப்பா அப்படிங்கிற ஒரு தாட் வந்து எனக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆறாயிரம் ரூபாய்க்கு வந்து புடவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டன் ஆகிடும். அதுவும் குடும்ப ஆம்பளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய காசு, எப்பா அப்பா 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 கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறாயிரம் ரூபான்றது ஒருத்தருக்கு ஒரு மாத சம்பளம் கூட வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து கிடைக்காம வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஆறாயிரம் ரூபாயில் வந்து புடவை அப்படிங்கிறது வந்து சீப்பான ரேட்டாக. சரி ஓகே, ஏதோ அவங்க வந்து எதனா வந்து பண்ணட்டும். அதுக்கு வந்து மல்லி வந்து பார்த்திங்கன்னா செருப்பில் அடித்த மாதிரி, செருப்பை சாணியில் முக்கி அடித்த மாதிரி வந்து ஒரு பதில் வந்து சொல்லி சொன்னாங்க. எனக்கு வந்து ஹை ரேட்டில் வந்து புடவை எடுத்து கொடுத்துருந்தாலே அதை வந்து நான் வந்து வாங்கியிருக்க மாட்டேன். ஸோ எனக்கு வந்து எடுத்துகிட்டு வராதே வந்து ரொம்பவே வந்து நல்லது. அதை வந்து வாங்கி கட்டிக்கிற பிச்சைக்காரி ஒன்றும் நான் வந்து கிடையாது உன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து அவளை வந்து எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லியுமே வந்து டேமேஜ் பண்ணி விட்டுட்டாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கு மல்லி, நீ கூட வந்து அந்த காசுனுடைய அருமை, அந்த புடவனுடைய அருமை வந்து தெரியாமல் வந்து உனக்கு வந்து போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். நீ வந்து எப்படியோ வந்து அது வந்து காஸ்ட்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போதே வந்து எனக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்துட்டு இங்கிட்டுக்கும் அங்கிட்டுக்கும் எப்பப்பப்பப்ப பயங்கரமான கோபத்தில் வந்துருக்காங்க. எதுக்காக அந்த கோபம்? என்ன தான் வந்து பண்ணிட்டேன், என்ன தான் வந்து கிழிச்சிட்ட, நீ உனக்கு வந்து என்ன தான் பிரச்சனை, எதுக்காக வந்து மல்லியை வந்து அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்க? உனக்கு தான் தேவையானது எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்ட, சொத்து பத்து கித்து பணம் எல்லாமே வந்து எடுத்தாச்சு, மறுபடியும் வந்து மல்லியை வந்து முடிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுக்காக வந்து நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து நினச்சிக்கிட்டு. ஆனால் மல்லியை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எங்கேயோ வந்து பட்டிக்காட்டிலேருந்து வந்தவ நம்மளை வந்து இப்படி வந்து ஆட்டி வந்து படைச்சிக்கிட்டு இருக்காளே, இவளை வந்து நம்ம வந்து சாதாரணமாக வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ண போகிறீங்க, அவளை வந்து கொன்னுட போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து அந்த சுடர் வந்து கேட்கவும், அவள் வந்து அவளை வந்து அந்த அளவுக்கெல்லாம் வந்து இது பண்ண மாட்டேன், அவளை வந்து என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ஜாய் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் வந்து என்ன பண்ண போகிறீங்க அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சுடருமே வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு உடனே வந்து அவளை வந்து மலடின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து குறிப்பிட போகிறேன். மலடி அப்படின்னா வந்து என்ன வார்த்தை, அதுக்கான பதில் வந்து என்ன, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ மலடி அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சி பற்றி தான் வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பெண்ணுடைய ப்ரெக்னன்சியை தான் வந்து சொல்லி சொல்கிறாங்க. அவள் வந்து இவ்வளோ நாள் வந்து விஜய் கூட வந்து இருக்கா. ஸோ அவள் வந்து பார்த்தோன்னா விஜய் கூட இருந்துமே வந்து எதுக்காக வந்து இன்னொரு குழந்தைய வந்து தேர்வு வந்து பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ராஜேஸ்வரியுடைய தாட் வந்து போகுது. எதுக்காக இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து மலடின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லணும். அப்போது விஜய்க்கும் மல்லிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சாந்தி முகூர்த்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நிரூபிக்க வந்து போகிறாங்க. ஸோ அப்படி வந்து நிரூபித்தாங்கன்னா கண்டிப்பாக என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து தெரிஞ்சு போகிறோம். நான் வந்து மலடி இல்லடி, நீ தான் வந்து மலடி, நீ வந்து என்ன வந்து சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து பார்த்தோம்னா ராஜேஸ்வரி வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புமே வந்திருக்கு. ஸோ அவள் வந்து மலடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடருக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே அவள் வந்து மலடியாக தான் வந்திருப்பாளா, அதனால தான் விஜய் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து அவ கூட வந்து சரியாக வந்து இது பண்ணுறதில்ல அது பண்ணுறதில்லன்னு வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோமா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ நாள் வந்து ஒன்றா தான் இருந்தாங்க, ஆனால் ஒன்றுமே வந்து ஆவலையே அப்படிங்கிறது வந்து அந்த சுடருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவுட் வந்து வருது. ஸோ இந்த குழந்தை வந்து வீட்டில் இருக்கே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம மல்லி இருந்துட்டு நான் தன்னுடைய உணர்வுகளை எல்லாத்தையுமே வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு தன்னுடைய ஐம்புலங்களையும் வந்து தன்னுடைய கைக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டு இருக்க மல்லி எங்கே, இவங்க வந்து அந்த மாதிரி இருக்கிற பொண்ணை வந்து பார்த்து இவங்க வந்து மலடின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறேன், நீங்கள் எங்கடி இருக்கீங்க, மல்லிக்கும் நீங்களும் வந்து என்ன ஈக்குவல்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து மல்லியை வந்து மலடின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறீங்க. உனக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வந்து கூச்சன்றதே கூச்ச நாச்சன்றதே வந்து கிடையாது. இப்போ வந்து மல்லியை வந்து மலடின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து இது பண்ண போகிறீங்க. அப்படி வந்து இது பண்ணும்போது என்ன ஆகுது அப்படிங்கிறத நான் வந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கும் மேலே இன்னொரு விஷயம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. மல்லி வந்து மலடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக வந்து ரெடியாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் வந்து வரப்போகுது. அந்த டிஎன்ஏ டெஸ்ட் வந்து வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து கதிரேசனுடைய பொண்ணு அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிய வந்துடும். ஸோ அப்படி வந்து தெரிய வந்ததுன்னா வந்து இந்த ரேணுகா வந்து கதிரேசனுடைய பொண்ணு இல்லை அப்படிங்கிறது வந்து தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கதிரேசன் வந்து சும்மா இருப்பாருன்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறீங்களா? அந்த ஐம்பது லட்சத்துக்குமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் வந்து எடுத்திருப்பாங்க, வீட்டில் வந்து மூணு பேர் தான் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைட் பை சைடாக வந்து விஜய் மூலிமா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த சுடருக்கு வந்து ஒரு எண்டு கார்டு வந்து போட போகிறாங்க அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. அடுத்தடுத்த எபிசோடில் வந்து இந்த சுடரை வந்து எப்படி வந்து காலி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata. ம்.